என்ன மாதிரி
என்எஸ் காஃபி.
அப்படி இருக்கு.
ஆ, அந்த நல்ல ஒரு நல்ல இடம் நல்லா இருக்கு.
ஆ
வந்து இதுக்கு அந்த பின்னேரத்துக்கு நான் பொடியலோட வந்திருந்தா இன்னும் ஃபன்னா இருந்திருக்கும்.
ஏன் எங்களை பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையா?
தெரியல, எங்கேயோ குடிச்சிருக்கோம் நீங்கள், அந்த ஞாபகம் வருது.
ஆ அதுக்கே மொழி வழி
ஆ, ஓ. நல்லா இருக்கு பாட்டு. அதுல கேட்க ஆசையா இருக்கு. அந்த பழைய பாட்டு உதிலாம் கேட்கும்.
பிரேக் தரமா சரியான பெருசு நல்லா முத்தினு.
ஆ,
என்ன வேணும் உங்களுக்கு?
குடிக்க குடிக்கொண்டு கடிக்கணும். மசாலா சாய் ஏலக்காய் நல்ல அந்த இந்த வாசம், ஏலக்காய் கராம்பு அந்த அந்த மூலிகை வாசம். ஆ, நல்ல வாசமா இருக்கு.
ஓ
என்ன நான் இன்றைக்கு தான் கே ஆ
இன்னொன்று போடுறோம் நாங்கள். எல்லா இடமும் நார்மலாக அந்த டைம் ஒரு நுழம்பு இருக்குது தானே.
சொன்னதாமா.
ஓ இருக்கு.
இப்போ அதுக்காக ஆஃப்டர் சிக்ஸுக்கு பிறகு நுழம்பு.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி தமிழ்.
இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். நாங்கள் இன்றைக்கு இப்போ எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால்,
நாங்க மானிப்பாயில மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு.
இது டீ கடை. இது ஒரு ஃபேமஸான டீ கடை. நாலு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி முடியும். இது யாழ்ப்பாணத்துல இதுதான் முதல் கடை நினைக்கிறேன்.
ஆஹ்
முதல் முதல் கடை நினைக்கிறேன்.
பன்னெண்டு மணி வரைக்கும்
பன்னெண்டு மணி மட்டும் கடை டீ கடை திறந்திருக்கிறது. வந்தால் வடிவா நல்ல டீ குடிக்கலாம். இது நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நாங்கள் இன்றைக்கி மானிப்பால போய் கனநாள் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், போவோம் எடுப்போம்னு சொல்லி.
போவோம் போவோம்னு சொல்லி இன்னைக்கு தான்
அப்போ இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சு. அண்ட் வந்திருக்கோம். வந்து நாங்கள் அந்த டீயை இங்கே என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, எப்படி இருக்குது கடை, எப்படி இருக்குது, விலைகள் எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பின்னாலாம் அந்த கடை இருக்குது பாருங்க. நாங்கள் உள்ள போய் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ மற்றது இந்த வீடியோக்கு புதுசாக யாராவது வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் மருதடி விநாயகர். மருதடி விநாயகர் கோயிலில் இருந்து அப்படியே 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 வந்தீங்கன்னா இங்கே இருக்குது கடை. பெரிய கடைக்குள்ளே நிற்கிறா. இதுதான் கடை. ஆனால் வழி இதே நல்ல வடிவார். எங்கடை ஸ்போர்ட் பேர், இந்த கடைன்ற பேர் எங்கடை ஸ்போர்ட்ன்றது தான் பேர். உண்மையாகவே வேற லெவலில் சந்திர சூரியனா என்ன அந்த வெள்ளியில செய்து நல்ல வடிவா இருக்குண்ணே.
சூரியனும் பார்க்க உண்மையான பூ மாதிரி இருக்கு.
இல்லையே, அது ரப்பரா? ரப்பர் பூ. ஆனால் அந்த பழைய காலத்து மூடை இதெல்லாம் முந்தி வீடுகள்ல அந்த கதவுக்கு மேலே வைக்கிற இந்த இதுகள். எங்கள்கிட்ட யானை இருந்தது, ஓலையெல்லாம் மேய்ஞ்சிருக்கு, குளிர்மையா இருக்கும்.
ஃபுல்லா ஓலையால குளிர்மையா இருக்கு.
அந்த மாதிரி இங்க வரைக்கும் அந்த ஒரு குளிர்கால ஃபீலிங்ஸ், இந்த வெயில் நேரம் குளிர்கால ஃபீலிங்ஸ் இருக்குது.
உங்க அதுல ஊஞ்சல் இருக்கு.
ஆ ஒரு ஊஞ்சல் ஆடிக்கொண்டும் குடிக்கலாம், அப்படி ஒரு ஊஞ்சல்.
இருந்து ஆடிக்கொண்டும் குடிக்கலாம். ஒருக்கா போய் ஆடிப்பா நல்லா இருக்கு.
கேஜியா ஊஞ்சல் ஆட போய் நிற்கிறேன். உண்மையாவே நல்லா இருக்குது. சரி, அவ நீ ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்க இல்லை கூல் பார் இருக்கு. நாங்கள் உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்குதுன்னு கேட்போமா? ஆ புகை போடலையே அன்றைக்கு.
இல்லை, டைம் இருக்கு.
ஆ டைம் இருக்குதா? இது நுழம்புக்கா போடுறதா?
நுழம்பு.
ஆ பழைய அந்த மியூசிக் சிஸ்டம் ரேடியோ மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும்.
கட்டில இருந்து
இதெல்லாம் பழைய இது என்னென்ன? வணக்கம்.
வணக்கம்.
என்னென்ன ஐட்டம் இருக்கு நம்மளோட கடையில்? முதல்
இதுதானே எங்களோட ஸ்பெஷல் வந்து முட்டை காஃபி, முட்டை காஃபி, மற்றது மசாலா சாய், மற்றது ஸ்பொட் கேக்குன்னு சொல்லி ஸ்பொட் கேக்குன்னு சொல்லி அதில் கேக் ஒரு பீஸில் நாங்கள் ஃப்ளேவர்ட் மில்க் அதுகளை ஆட் பண்ணி தருவோம்.
ஆ முட்டை காஃபி. ஆ ஆ ஆ ஆ
அதில் பாதாம் flavour, rose milk flavour, mango flavour இருக்குது.
ஆ இன்றைக்கு ஆ ஓகே, அது உங்களோட ஸ்பெஷலா?
ஓ ஓ அதை விட மற்ற ஹோம்மேட் மரவள்ளி சிப்ஸ் அதுகள் இருக்குது.
ஆ முட்டை காஃபி சொல்லவே ஆசையாக இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டோம், அதுதான் பிரச்சனையாக போச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? ரெண்டு மணிலேருந்து நாலு மணிலேருந்து பன்னெண்டு மணி மட்டும்
நாலு பன்னெண்டு மணி வரைக்கும் அது
நீங்க வேற ஏதாவது ஒர்க் பண்ண.
அந்த ஐடியா
நாங்கள் வேறு வேலை செய்கிறோம்.
செய்கிறீங்க?
அப்போ நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் செஞ்சாங்க.
ஆ
என் ஃப்ரெண்டுன்ற பேர் ரிஷிவர்மன், என் பேர் காந்தரூபன்.
ஆ ஆ
இப்போ நானும் அவரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க.
உங்களுக்கு எத்தனை வயது?
அங்கே இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு எந்த வயசு?
ஆ ஆ
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச அங்கால ஆஃபீஸும் வச்சிருக்கிறேன்.
ஆ
அப்போ அது அங்கே இருந்துட்டு ஃப்ரீ டைம் பின்னேரம் அங்கே இங்கே வந்து கேக்குள்ள அப்படி கதைச்ச இடத்துல செஞ்சது.
ஆ நல்ல ஐடியா.
அப்போ அப்படி செஞ்சது.
தெல்லிப்பள்ளியில் ஒரு மாஸ்டர் வச்சிருக்காரு கடை. அதான் ரெண்டு மணில இருந்து எட்டு மணி மட்டும் நினைக்கிறேன்.
ஓ தெரியும் தெரியும். ஓ
ஆ, எட்டு மணி.
அதே மாதிரி நல்ல ஐடியா. ஓகே, கஸ்டமர் வந்திருக்கா, நீங்கள் அதை பாருங்களேன்.
ஓகே.
பாருங்க, நாங்க வரையக்க ஒரு நெல்லிக்காய் அந்த இலையோடைய விழுந்திருந்தது.
ஆ நல்ல பெரிய நெல்லியா
சரியான பெருசு, நல்லா முத்தின
பார்த்து ஆர்டர் பண்ணுங்க. நல்ல ஐட்டங்க.
குடிக்க கடிக்க.
குடிக்க கடிக்க நல்லா இருக்கு. என்ன
உம் என்ன வேணும் உங்களுக்கு?
குடிக்க குடிக்க உண்டு கடிக்க உண்டு. மசாலா சாய், ஏலக்காய் சாய், பால் காஃபி.
ஏலக்காய், பால் கோப்பி, முட்டை கோப்பி, இஞ்சி பிளேன் இருக்கு.
எனக்கு மசாலா சாய் சொல்லுங்க.
ஓகே, எனக்கு பால்
உங்களுக்கு? ஆ மற்றது என்ன? கீழே மரக்கறி ரோல்,
கடிக்கிறதுக்கு மரகறி, சிக்கன் ரோல், மீன் கட்லெட், மிக்சர், மரவள்ளிக்கு.
மரவள்ளி சிப்ஸ் சொல்லுங்க எனக்கு.
இல்லை, இப்போ என்னென்னா இது சிப்ஸ் இல்லை,
ஓகே.
சிப்
ஹோம்மேட் செய்கிறது தானே. அப்போ மரவள்ளி கிழங்கு இப்போ கொஞ்சம் இந்த மழையில வேறாக கொஞ்சம்
ஆ ஆ
ஆ ரோல்ஸ் இருக்கோ?
ஓ ரோல்ஸ் இருக்கு.
ஆ அப்போ ரோல்ஸ்.
இந்த
நீங்கள் என்னென்றாலும் சொல்லி வேண்டுங்க ஐயா.
எனக்கு டீ மட்டுங்க.
இது ஒரிஜினலோ இல்லையா?
என்ன பாடு.
படிக்குமா என்ன சுத்தம் இல்லை?
பாடுமா
கை கை வைக்க கூடாது.
ஓ வைன் வைன் பண்ணி விட்டா பாடு.
இது கேஜியா இருக்கா? கேஜியா இதை படி நான் செய்யும்.
நான்
இதை பாருங்க, பயன் இது இது நல்ல விளையாட்டு. இது இது சுத்த வேணும். பழைய ஐட்டம் வேணாம். நிறைய சுத்தி நல்லா சுத்திட்டு பாருங்க. கர கரண்ட் தேவையில்லை.
சுத்த பாடு.
சுத்திட்டு அது அந்த நீரில் அது அது ஒரு அந்த குச்சி மாதிரி இருக்கு. அந்த கூர்லாம் அந்த பாட்டு வருது.
ஆ டிவில நான் பார்த்திருக்கிறேன்.
இந்த கூர்ல தான் வந்து நாங்களும் டிவிலாம் பாட்டு
நான் செட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஆ செட் பண்ணி தான் இது வேணும். ஓகே ஓகே. பின்னால் ஒரு ஐட்டம் ஒன்று ஒளிச்சிருக்கு பாருங்க. உரல், உலக்கை எல்லாம்.
உலக்கை இதுவும் ஒரு உரலுக்குள்ளதான் இந்த கண்டு வச்சு.
எல்லாம்
துளசியோ
இது திருநெல்வேலி
இது விபூதி துளசி,
திருநாட்டு
திருநெல்வேலி.
திருநூற்று துளசியா, விபூதி துளசின்னு சொல்லுவாங்க. இது எடுக்கிற கஷ்டம் என்ன?
ஓ, இது இந்த என்னண்டா சரியான வாசம் இது.
வாசமா அதான்.
நம்ம அப்படி தொட்டு இது கையில வச்சாலும் நல்ல வாசம் இருக்கும்.
ஆ மணமோ.
ம் நல்ல இந்த இந்த வாசம், ஏலக்காய் கராம்பு அந்த அந்த மூலிகை வாசம். ஆ நல்ல வாசமா இருக்கு.
ஓ
என்ன நான் இன்றைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன் திருநூற்று கருவா வாசம், கருவா வாசம் கேள்விப்பட்டிருக்கேன்.
கருவா வாசம்.
இன்றைக்கு தான் அதை பார்க்குறேன் பாருங்க. நல்ல கருவா வாசம் வருது. சரி ஆர்டர் பண்ணுங்க.
சரி நாங்க ஓட வேணும்.
நல்ல குளிர்மையான இடம். மழையல் வந்தா பிரச்சனை இல்லையோ? அது பாத்தீங்க கட்டிலாம் போட்டிருக்கு, கதிரை எல்லாம் இல்லை. இங்க எதில் கதிரை
மற்றது என்ன சக்திக்கு வேணும்?
என்ன அவைக்கின்ற ஒரு டிவி வச்சு ஒரு இது வச்சு பாருங்க. வேற லெவலில் செய்திருக்கு, வேற லெவலில் செய்யணும்.
நல்லா இருக்கும், குளிர்மையா இருக்குது.
வேணா
அதான் எனக்கு மேல பலா மரம் இருக்கு. அங்க
பலா மரம் மழை காலத்துல மழை வராதோ?
இல்ல இல்ல, நாங்க ஸ்டார்ட் பண்ணினதுல இருந்து மழை தான் ஒரு பத்து நாளைக்கு.
ஆ
அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு மேல தரப்பாடு எல்லாம் அடிச்சிட்டோம், பொலித்தீன் அடிச்சிட்டோம்.
ஆ தரப்பாலுகள் போட்டு நல்லா இருக்கு. எவ்வளோ காலம் நீங்க ஸ்டார்ட் பண்ணிது?
நேற்றையோட ரெண்டு மாசம், நேற்றையோட ரெண்டு மாசம்.
ரெண்டு மாதமா? நாங்கள் நிறைய தடவை இதால போய் வந்திருக்கிறோம்.
ஆ Okay okay.
வரணும் வரணும் டைம் கிடைக்கல. ஆ சரி. இது உள்ள கூல் பாரா?
மேல பாருங்க
இது இது வேறையோ?
அங்கால கூல் பார் இப்ப ரீசெண்டாக ஓப்பன் ஸ்டார்ட் பண்ணி ஒரே இதுதான்.
ஆ நீ உங்களோட உங்களோட இதுதான் உங்களோட இதுதானா?
அது பி கூல் ஸ்பாட் அண்டு அது அங்கால கூல் ஐட்டம்ஸ்.
ஆ ஆ ஆ சரி ஓகே.
இது எங்கட ஸ்பாட், இது இங்க ஹாட் ஐட்டம்.
அப்போ ஓகே.
சக்தி மேல காட்டு.
ஆ பலாப்பழங்கள், பலாக்காய் என்ன? ஆ இங்க பாருங்க, இரும்பு பட்டி. இதுதான் முந்தி உடுப்புகள் வைக்கிற
ஆ ஏதோ ஒரு பெயர் பணப்பட்டி
இரும்பு பட்டி, ரங்கு பட்டி, ரங்கு பட்டி, ரங்கு பட்டி.
ரங்கப்பட்டி. ஓ
இதை ரங்கு பட்டின்னு சொல்லுவீங்கன்னா பாருங்க.
சரியா கணக்கு ஜூசிக்கிறார் என்ன?
அந்த பழைய பழமை ஐட்டங்கள் நிறைய கஷ்டப்பட தேடி எடுத்திருக்கிறேன்.
அங்க அது கீழே இருக்கிற ஆட்டுக்கல்ல
ஆட்டுக்கல்ல. ஆ சரி ஓகே, சரி ஓகே.
அது மேல விட்டார்.
இது புகை போட போறாரு. டைம் வந்துட்டுது போல புகை போடுற டைம்.
ஆஃப்டர் சிக்ஸ்ன்னொன்னு போடுறோம் நாங்க.
ஆ
எல்லா இடமும் நார்மலா அந்த டைம் ஒரு நுழம்பு இருக்கு தானே.
ஒண்ணுதாம்மா.
ஓ இருக்கும்.
இப்போ அதுக்காக ஆஃப்டர் சிக்ஸுக்கு பிறகு நுழம்பு.
சக்தி ரெடியா இருந்துட்டாரா சாப்பாடு கொடுக்க?
அதான் வாழையில போட்டு, இதுல ஒரு பெரிய வாழையில போட்டு சாப்பிட போறோம். வாகனம் போய் கொண்டிருக்குதுனால அதால இடைச்சலா இருக்குமென்னு தான் நினைக்கிறேன்.
ம்
அங்கால இருக்கிறது சும்மா வீடு ஒண்ணு, கெஸ்ட் ஹவுஸ்.
அங்கால கெஸ்ட் ஹவுஸ்.
இங்க இருக்கலாம் மக்கள் என்ன?
ஓ
ஓ
ஆ முதல்ல இருந்தது கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு.
முதலே இருந்தது அது. ஆ
இங்க வந்தா தங்கி கொள்ளலாம். ஆஹ் பரவாயில்ல.
வேப்பம் புகை வருகுது வாசம்.
எனக்கு வரப்போகுது நல்ல வாசம், கிருமியை அழிக்கும்.
ஆ
பக்கத்துல ஒரு நுழம்பு கிருமி இருக்கு, அது ஆஞ்சியாக்கும். ஆஹ் இப்ப நாங்க டீக்கா வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். உண்மையாவே ஒரு நல்ல இடம், நல்லா இருக்கு. வந்து இதுக்கு அந்த பின்னேரத்துக்கு நான் பொடியலோட வந்திருந்தா இன்னும் பண்ணா இருந்திருக்கும்.
ஏன் எங்களை பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையா?
தெரியல.
அண்ணா புகை போட்டு கொண்டு இருக்கிறார் என்ன?
சரி, முடிந்தது முடிந்தது.
டீ வந்துட்டு தானே.
நல்ல இதாக தான் வருது.
இதுதான் சக்தியின் மசாலா டீ.
நான் நினைச்சேன் கப்பில் வரும்னு சொல்லி.
எனக்கு இது தெரியும், நான் ஒரு வீடியோல பார்த்தேனா.
ஆ, நான் வீடியோக்கள் பார்க்கறது குறைவு, அதால இப்படி வந்திருக்கு.
வேற லெவல்.
இதுக்கு இதுக்கு ஏதோ இலை போட்டு வந்திருக்கு.
அதுதான் உங்களோட மசாலா டீ.
ஆ, இதான் மசாலா டீ.
ஓ, அது பால் டீ.
நீங்க என்ன? ஆ, அப்ப இது என்ன மசாலா பாப்போம்.
என்ன மாதிரி
நல்ல மசாலா, கராம்பு, என்ன ஏலக்காய், ஏலக்காய், ஏலக்காய் நல்ல வாசமா இருக்கு.
ஏலக்காய்
சுவர் குறைவா இருக்கு, நல்லா இருக்கு. சீனி குறைச்சி இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு.
மற்ற டீ ஏன் குடிச்சு பாருங்க, பால் டீ.
ரோல் பார்க்கவே நல்லா இருக்கு.
பால் டீ என்ன மாதிரி
என்எஸ்கோபி ஆ, அந்த நல்லா இருக்கு உண்மையாவே நல்லா.
அப்படி இருக்கு. ஆ
உண்மையா நான் அது வெளிநாட்டுல எங்கேயோ குடிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. இந்தியாவில எங்கேயோ குடிச்சிருக்கேன் இது, அந்த ஞாபகம் வருது.
ஆ அதுக்கே மொழி வெளியில வரப்போ.
நல்லா இருக்கு. ரோல் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
ஆனா மரமரன்னு இருக்கு. ஓகே, கேஜியா சாப்பிடுவா வாங்க. என்ன இல்லை சாப்பிடுவோம்.
கொஞ்சம் கிடக்கு.
சரி, எடுத்து கேஜியா ரோல் சாப்பிட்டு பாருங்க.
ரோல் அப்படியே கல்லு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு,
ம்
நல்லா இருக்கா? ஆனா பார்க்கவே அது நல்லா தான் இருக்கு ரோல். உண்மையாவே பார்க்க நல்லா இருக்கு.
கிறிஸ்பியா இருக்கு. உடனே போட்டு பொரிச்சுக்கணும்.
ஆ, பாட்டு படிக்குது பாருங்க அந்த அதில கேஜியா அந்த பாட்டு எடுங்க பக்கத்துல போய். நல்ல பழைய பாட்டு. நல்லா இருக்கு பாட்டு. அதுல கேட்க ஆசையா இருக்கு. அந்த பழைய பாட்டு இதெல்லாம் கேட்கும்.
கொப்பிரைட் வருமா?
ஆ ஆ இல்ல இல்ல, இதுல வேற ஆள். அந்தந்த பாட்டு அந்தந்த சிஸ்டத்துல கேட்கணும் பண்ண மாதிரி பழைய பாட்டு இதெல்லாம் கேட்கணும். நல்லா இருக்கு. ஆனா நான் கேள்விப்பட்டேன்னா நீங்கள் வந்து குடிச்சார்கள் சரியில்லையான்னு சொல்லி சொன்னதா. ஆனா எனக்கு உண்மையான இல்லை இருக்கு, உண்மையான இல்லை இருக்கு.
ஏன்னா நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. மசாலா டீ மசாலா டீ தான்.
ரோலும் நல்லா இருக்கும். இது அப்படியே அந்த நெஸ்டி மாதிரி இருக்கு. நல்ல பால் டீ.
துளசியில துளசியில வச்சிருக்கு. நல்லது.
இதுல குடிக்க ஆசையா இருக்கு.
நெஸ்டி தான் அந்த நெஸ்கோபி நெஸ்டி மேம் நல்லா இருக்கு. நான் உண்மையாவே நான் இது வேண்டி இதெல்லாம் வீட்டை எப்படி குடிக்க போறேன்.
இந்த கண்ணாடிங்க.
வேணாம், மட்பாண்ட கடையில வரலாம். இதெல்லாம் டீ வீட்டையும் குடிக்க போறேன். அந்த மாதிரி இருக்கு. சரி, ஓகே, முடிச்சுக்கொள்ளுங்க. என்ன
ஓகே, நாங்க இதை காட்டணும் காட்டணும்னு கண்ணா சொன்னாங்க. அதுவும் ஒரு இள என்ன இளைஞன் ஒருத்தட்ட முயற்சி, அதை நாங்க பாராட்டுறோம்.
ஓ உண்மையா இருபத்தெட்டு வயசு சின்ன ஆள் ஒரு ஆள் ட்ரை பண்ணிருக்கோம். உண்மையா வேற லெவல். இது நாலு மணிலேருந்து ரெண்டு மணி மட்டும் தான் இந்த இந்தியாவில், இல்லை பன்னெண்டு மணி மட்டும் தான் இங்கே இருக்கு.
பன்னெண்டு மணி வரை.
ஆனால் அங்கால கூல் பார் அந்த பாருங்க, அந்த கூல் பார் அது பதினோரு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும்.
ஓ அது ஒன்பது மணியில பதினோரு மணியில.
அப்போ நீங்கள் பதினோரு மணிக்கே வரலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. பாய்.
அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறோம்.
போக போக தான் ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த பின்னேற நேரங்களில் தான் ஆட்களை வந்து கொண்டிருக்கோம்.
வார பிள்ளை.
பார்க்கிங் எல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. இங்கெல்லாம் லைட்டுகள் போட்டு பார்க்கிங் வேறு லெவல்லாம் இருக்குது. அந்த முட்டை கொஃபி, அந்த முட்டை கொஃபிக்கு தான் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக எங்களால் முட்டை கொஃபி குடிக்க முடியலை. உண்மையாகவே நான் வரைக்க ஆட்கள் ஒருத்தனும் இல்லை. இப்போ நிறைய சனம் வருது. இப்போ திரும்பி பார்த்தாலே பின்னுக்கு ஒரு இருபது பேர் நிற்கணும், அவ்வளோ பேர் நிற்கணும். பாருங்க பையன்டா. பரவாயில்ல, நல்ல பிஸ்னஸ் தான், நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்குது. இன்னொரு நாளைக்கு வந்து முட்டை கொஃபி குடிச்சிட்டு போவோம். அதுக்காகவே ஒரு நாளைக்கு வரணும். ஓகே.